ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன்.
முடிவில்லா ஆரம்பம். படைத்தவன் இறைவன், கொடுத்தவன் தந்தை, சுமந்தவள் அன்னை. யாருடைய பிள்ளை? ஓம் ஆதியில் பிறந்து திகழ்ந்து கொண்டிருக்கும் பிரபஞ்ச ஆதார நாதம். ஆ பிளஸ் உ பிளஸ் இம் என்பது ஓம் என்ற நாதத்தின் அடைவெழுத்துக்களாகும். அகாரம் முதலெழுத்தாக வருவது. அகாரத்தில் எழும் ஓசை முதலில் வருவது. இதுவே ஆதி பகவானின் ஆதார ஒலி. உ மற்றும் இம் என்பது அகரத்திற்கு சக்தியளிக்கும் ஒலி. இவை ஆதி பகவானுடன் இரண்டரக் கலந்து நிற்கும் சக்தியை குறிப்பது. முழு நம்பிக்கையுடன் ஓங்கார நாதத்தை கண்களுக்கிடையில் மனத்தால் எண்ணி பார்ப்பவரின் உள்ளம் நிறையும் வண்ணம் மனத்தின் ஆரம்பமும் முடிவும் தெரியும். திருமந்திரம். விளங்கு நிவர்த்தாதி மேவும் அகராதி வளங்கொள் உகார மகாரத்துள் விந்து களங்கம் இல் நாதாந்தம் கண்ணின் உள் நண்ணி உளங்கொள் மனாதியுள் அந்தமும் ஆமே. திருவள்ளுவரும் தன் முதல் குறளில் இதையே வலியுறுத்தி சொல்லுகிறார். ஓம் எனும் நாதத்தின் முதல் எழுத்தான அகரம் உலகில் ஆதி பகவனுடன் முதலில் தோன்றியதாகும். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இப்ப சொல்லுங்க, பாடல்கள் தரும் மொழி பெரிதா அல்லது நாதம் எனும் இசை பெரிதா? சினிமா பாடல்கள் இசை அமைத்தவனின் உரிமை என்றால் பாட்டுக்களை எழுதியவனின் உரிமை எங்கே போகும்? திரைப்படம் எடுத்தவன் ஒருவன், மொழியை பிழிந்தெடுத்தவன் கவிஞன், காற்றை சுரம் பிரித்தவன் இசைக்கலைஞன், நடிப்பால் மயங்க வைத்தவன் நடிகன், யாருக்கு சொந்தம் இந்த பாட்டு? நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால், இது யார் பாட்டு? எம்ஜிஆர் பாட்டு. எனக்கு தெரிந்ததெல்லாம் எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு, ரஜினி பாட்டு, இப்படித்தான்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.